எந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு கலை வீட்டில் சாப்பாடு போட்டுட்டு எங்கே போகலான்னு பிளான் பண்ண ஆரம்பித்தோம். இதுதான் கலையோட பைக்கு தனலட்சுமி. வண்டி அவ்வளோ புதுசாக வச்சுருக்கான். இவங்க தான் கலை ஒரு அண்ணாங்களாம். எங்களோட அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க. எல்லாரும் வேறு லெவல் சூப்பர் டைப். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கையில் பால் வச்சுட்டு வராங்கல்ல, அந்த அண்ணா நல்லா கவனிச்சுக்கோங்க. வீடியோவில் போக போக பார்ப்பீங்க. ரொம்ப நேரமாக எங்கே போகிறதுனே தெரியாமல் எல்லாரும் முழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஏற்காடு போகலாம் பிளான் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வண்டியில் போனோம். நேராக பெட்ரோல் பங்க் போயிட்டு ஒரு ஒரு வண்டிக்கு இரநூறு இரநூறுவாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு ஏற்காடு போக ஆரம்பிச்சிட்டோம். கலை வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் பைக்கிலே ட்ராவல் பண்ணோம். போகிற வழியில் வியூவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இப்போ போகிற ரோட்லேயே போனோம்னா மலை உச்சியில் வந்து ஒரு கிராமம் இருக்கான். அந்த கிராமத்துக்கு போகிற ரோடு தான் இது. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியில் வியூவெல்லாம் வேறு லெவல். தண்ணி பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து ரோட்டை கிராஸ் பண்ணிலாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்த்தோம். பார்த்ததும் எல்லாம் வண்டியை விட்டு இறங்கி வே வேகமாக ஓட ஆரம்பித்தோம். வீடியோவே எடுக்க முடியல. தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. ஒரு டைம் முங்கிட்டு எழுந்திரிச்சு அப்படியே மயக்கமே வர அளவு இருந்துச்சு. அங்கே குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு நேராக மலை உச்சிக்கு போக ஆரம்பித்தோம். அப்போ தான் இந்த ஒரு ஆஃப் ரோடிங் ஸ்பாட்டை பார்த்தோம்.
அப்படியே ஆஃப் ரோட்டில் போயிட்டே இருந்தோம். ஜாலியாக போயிட்டு இருந்தோம். டயர்லாம் போயிடும் பார்த்தோம். நல்லபடியாக போயிட்டோம். அங்கே போனால் மலை, அருவி, ஜாலியாக இருந்தோம்.
அதாவது இதுதான் என்னன்னா இப்படி பிரிக்கணும். இப்படி பிரிச்சு இப்படி இரு இரு வர மாட்டேங்குது.
உடைக்கணும்.
இப்படி பிரிச்சு என்னடா டேஸ்ட்! பழங்காலத்துக்கு முன்னாடி ஏற்காடு எப்படி இருந்துச்சு வந்து பாத்தீங்கன்னா, இங்க எப்படி எப்படி வாங்க, மண் பாறைகள் எல்லாம் அப்படியே லோ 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 பெருசு இருந்துச்சு. இப்போ வந்து ஏன் இதெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு வருதுன்னா, அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா அங்க பாருங்க தண்ணி இருக்குதா? அந்த தண்ணிகள் வர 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 மழை அதிகரிக்க கல்லெல்லாம் தேஞ்சு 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 குட்டி ஆகி போச்சு. அப்படியே வாங்க அந்த சைடு போவோம்.
சந்தோஷ் சட்டை பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள வந்துருச்சு.
வரல. எங்கடா சட்டை காணோம்? முடிச்சுட்டு வாங்க. அங்க வந்து பாருங்க. எங்க காணோம்? வருது வருது வருது.
ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் சட்டையை பிடிச்சிட்டோம்.
ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடந்தோம். அந்த தண்ணி வர திசையிலே மேலே ஏறி போய்கிட்டே இருந்தோம். போக போக வந்துட்டே இருந்துச்சு. அதோட கீழே இறங்கிட்டோம். இது ஒரு மரத்துலேருந்து பிடுங்கணும். இது என்ன பண்ணணும்னு சரியாக தெரில. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
நடங்க உள்ள.
பெட்ஷீட் வாங்க போறியா?
கேட்கலாம் வந்தேன்.
அண்ணா அது எவ்வளோ தம்பி? இது எவ்வளோ? அது ரெண்டு பீஸ் இரநூறுபா. இது இது ஏழ்நூறுபான்றான்.
எழுநூறு ரூபாய்.
அது எவ்வளோ?
நானூறு ரூபாய்க்கு வாங்க. டேய் அங்கே எங்க ஊர் புதுக்கோட்டை.
பையா
புதுக்கோட்டை நானூறு ரூபாய்.
பையா பையா three hundred three hundred rupee
நான் இங்க புதுக்கோட்டை வாங்கி தரவா?
இரநூறு ரூபான்னு சொல்லுப்பா. நீங்க நானூறு ரூபாய்க்கு போறேன்.
three hundred final rate three hundred.
இல்லையா இல்லையா அண்ணா?
பையா பையா
இல்லையா அண்ணா? நீங்க கை கும்பிட்றாங்க.
அதுவும் அது தருமபுரி போகாது. இப்படி இந்த பக்கம் எங்கே போகும்?
லாரில ஏறிக்கிறீங்களா?
தருமபுரி எங்கிட்டு இருக்கு?
லாரில ஏற்றி விட்டுமா? பரவாயில்ல வா, அதுல ஏறிக்குவ. எதுல போனா வா. நோ, அந்த ஓரமா வண்டி வருதுங்க.
ஏற்றிட்டு போறானா தம்பி? இப்படி வாடா, இப்படி வாடா தம்பி, ஏற்றிட்டு போறாங்க. தருமபுரி போற பஸ் இல்லப்பா, வாப்பா தம்பி.
பஸ்
ஏய் அந்த கை இல்லடா, இப்படி இப்படி. ஆ பஸ் பிடிக்க போறேன். ஆ ஏற்றிட்டு போயிட்டான் என்ன? ஆ ஏறு ஏறா தம்பி, ஏறா தருமபுரி மேல ஏறா. ஆ ஏற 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 ஓட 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 ஏறு ஏறு ஏறு. ஆ சரி, முன்னாடி சீட்டு போய் வந்துக்கலாம். ஏறிட்டான்.
பாய் பாய். காலையில் இரநூறுவாய்க்கு போட்ட பெட்ரோல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் பெட்ரோல் போடுறோம். இப்போ வந்து கடத்தூர் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம்.
சிக்கன் வாங்க.
சிக்கன்லாம் வாங்கிட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து பதினொன்றரை வரை தூங்கிட்டோம். பதினொன்றரைக்கு வந்து களை எழுப்புனா சாப்பிட போகலான்னு.